அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளால் மன வலியில் உள்ள சிம்மராசினியர்களுக்கு யோகத்தின் உச்சியை தொட போகக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த வாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியன், செவ்வாய், புதன் வக்ரகதியிலும், மகரத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறாருங்க. சகோதர காரகன் சுகஸ்தானத்தில் ஆட்சி, குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது, இவையெல்லாம் சாதகமான அம்சங்கள் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கடந்த சில மாதங்களாக என் வருடங்களாக கூட குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்குரிய சூரியன் செவ்வாய் புதனோடு இணைந்திருப்பது எது வந்தாலும் சமாளித்துக் கொள்ளும் ஆற்றலை உங்களுக்கு தர இருக்குதுங்க. இந்த ஆற்றல் உத்தியோக ரீதியாகவோ தொழில் மற்றும் வியாபார ரீதியாகவோ என்ன மாதிரியான இன்னல்கள் உங்களுக்கு வந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேறி செல்லக்கூடிய ஒரு வாரமா சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே சகோதர உதவியும் உறவுகளும் கை கொடுத்து உதவுவதால அவர்களுடைய நம்பிக்கையோடு கைகோர்த்து அடுத்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எட்டில் ராகு இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுவதால பெரிய தொல்லைகள் எதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பாக சிம்ம ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிரன், புதன் ஆகியோர் உங்களுக்கு மிகவும் சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானமாகிய துலாம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய இடங்களுக்கு கிடைப்பது உங்களுடைய அதிர்ஷ்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இந்த வாரத்தில் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் நிம்மதியும் மகன மகிழ்ச்சியும் நிலவ இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் இருப்பதால எதிர்பாராத செலவுகள் ஏற்படுங்க. இந்த செலவுகள் சுப செலவுகளாகவே அமையும் பட்சத்துல நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்காங்க. குரு பகவானுடைய சுப பார்வையினால திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. சில பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. சிம்மராசியை சேர்ந்த பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. இரவு நேரங்கள்ல தனியே செல்வது, வாகனம் ஓட்டுவது ஆகியவற்றை மட்டும் தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தாலும் கூட அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சிம்மராசினியர்களுக்கு குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானால் ஓரளவு நன்மை கிடைக்குங்க. ஆபத்தான இயந்திரங்கள்ல பணியாற்றும் சிம்மராசி அன்பர்கள் அதிக ஜாக்கிரதையாகவும் விழிப்புடமும் செயல்பட வேண்டுங்க. சக ஊழியர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் இந்த வாரத்தில் தர இருக்கிறாங்க. இவர்களுடைய உதவியின் காரணமாக மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகளை நீங்க இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குது. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நியாயமற்ற போட்டிகள் ஏற்படுங்க. அவற்றை சமாளித்து லாபம் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு திறனை கிரக நிலைகள் குறிப்பா சுக்கிரன் மற்றும் ராகு உங்களுக்கு கொடுக்கிறாங்க. சக கூட்டாளிகளுடைய பிரச்சனைகள் ஏற்படுத்தினாலும் அவற்றை சமாளித்து தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தை வாடகை கட்டிடத்தில் இருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்றம் செய்ய இருக்கீங்க. அதற்கான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. மொத்தத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிறு சிறு உடல் உபாதைகளினாலும் மன சஞ்சலங்களினாலும் மனதை பாடங்கள்ல செலுத்துவது கடினமாக இருந்திருக்குங்க. ஆனா இந்த வாரத்துல அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மீண்டும் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபட இருக்குதுங்க. மன நிம்மதியை பாதித்து வந்த கவலைகள், பயம் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் உழைப்பிற்கு தகுந்த வருமானமும் விளைச்சலும் இருப்பதால மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்பட இருக்குதுங்க. குரு பகவானுடைய சுப பார்வையின் காரணமாக பசுக்கள் சிறந்த அபிவிருத்தி அடையுங்க. பால், தயிர், வெண்ணெய் ஆகியவை நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தர இருக்குது. உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தை நல்ல விலை கிடைக்க இருக்குதுங்க. காய்கனிகளை வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்ய புதிய வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. நவீன விவசாய வசதிகள் வயல் பணிக்கு உதவிகரமாக இருக்குங்க. இதனால பழைய கடன்களை ஓரளவு அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வண்டியில் போகும்போது கவனம் தேவைங்க. ஏன்னா ராகு எட்டில் இருக்கிறாரு, இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறாருங்க. சனி பகவானுடைய பார்வையும் ராகுவுக்கு இருக்கிறதுங்க. எனவே எதிலும் கவனம் தேவைங்க. ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. செலவுகள் உத்தியோக கட்டுப்பாட்டில் இல்லாமல் செல்லலாங்க. தேவையற்ற வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்க வேணாங்க. பிறரிடம் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது சரியாக பார்த்து கொண்டு பகிருங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்கை நுழைக்க வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ உத்தரவாதமோ தர வேண்டாங்க. எதுவாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று ஒதுங்கி இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு ராகவேந்திரரை வணங்குக, குதூகலமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.